நாங்கள் இப்போ லைப்ரரிக்கு வந்திருக்கோம். லைப்ரரியில் பார்த்தீங்கன்னா எவ்ரி மண்டே ஸ்வீயிங் கிளாஸ் நடக்கும், தையல் கிளாஸ் நடக்குங்க. Every fortnight two weeks once பார்த்தீங்கன்னாலும் தையல் கிளாஸ் இதே டீச்சர் வந்து சொல்லித்தராங்க. செம்ம சூப்பராக சொல்லித் தருவாங்கங்க. இது எந்த லைப்ரரி பார்த்தீங்கன்னா பர்டன் லைப்ரரியில். எனக்கு இந்த லேடி ரொம்ப ரொம்ப பிடிக்கும். இதே சைட் பை சைட் பார்த்தீங்கன்னா மண்டே மார்னிங் ஸ்டோரி டைம் அந்த மாதிரி ஒவ்வொரு ப்ரோக்ராம் நடக்கும் குழந்தைங்களுக்கு, அண்டர் ஃபைவ் ஏஜ்க்குள்ளே இருக்கவங்களுக்கு. ஸோ பேரண்ட்ஸ் எல்லாம் தாராளமாக கூப்பிட்டு வந்து எல்லா லைப்ரரிலையும் அட்டன் பண்ணலாம். ஸோ அந்த மாதிரி இருக்கும்போது சரி ஓகே பாப்பாவை நான் கொண்டு போய் வச்சுக்கிறேங்கம்மா, நீங்கள் கற்றுக்கங்கன்னா அம்மா வந்து இல்லை நான் வச்சுக்கிறேன் நீ போய் கற்றுக்கோன்னு சொல்லிட்டாங்க. சரின்ட்டு அப்புறம் நான் வந்து கற்றுக்கிட்டு இடையில அம்மாவுக்கு சரி காஃபி கேட்டாங்கன்னு சொல்லிட்டு இந்த லைப்ரரியில் பார்த்தீங்கன்னா எல்லா லைப்ரரியிலுமே இங்கே மோஸ்ட்லி காஃபி எல்லாம் வச்சுருப்பாங்க, பால் சர்க்கரை எல்லாமே வச்சுருப்பாங்க.
காஃபி போடலாம். ம்.
சரி அம்மா காஃபி போட்டு வந்து உட்காரன்னு சொன்னாங்க.
காஷிலு, எங்க வந்திருக்கோம்?
அந்த கேப்பில் சரி ஓகே நம்மளும் கற்றுக்குவோம்னு சொல்லிட்டு பேண்ட்டெல்லாம் கற்றுக்கிட்டேன்.
லைப்ரரி.
இங்கே வந்து கிளாஸ் வந்து பார்த்திங்கன்னா இதுதான் சொல்லித் தருவா அதுதான் சொல்லித் தருவா, நம்ம என்ன கேட்குறோமோ அதை தான் அவங்க சொல்லித் தருவாங்க.
எங்க வந்திருக்கோம்? எங்க உன்னோட ஒரு ஜுண்டி காணோம்.
அது எனக்கு ரொம்ப ரொம்ப பிடிச்ச விஷயம்.
அந்த சைடு, அந்த சைடு.
நான் எதை கற்றுக்கணுன்னு விரும்புகிறேனோ அதை வந்து சொல்லித் தருவாங்க.
ம்.
இந்த கிளாஸ் பார்த்திங்கன்னா முழுக்க முழுக்க ஃப்ரீ தான். ஸோ நிறைய இடத்துல நடக்குது. எங்கள் வீடு பக்கத்தில் இருக்கிறது பர்டன் லைப்ரரி. இதப்போ பார்த்திங்கன்னா அம்மா வந்து நான் பேண்ட்டு கற்றுக்கிறேன், பாப்பாவுக்கு பேண்ட்டுக்கு செய்கிறேன்னு சொல்லிட்டு பேண்ட்டு தைச்சிட்டு இருந்தாங்க. இன்னொரு நாள் வந்து கவுனெல்லாம் தைச்சிருந்தாங்க. ஸோ ரொம்ப சூப்பராக இருந்துச்சு. பாப்பா ஒரு பக்கம் விளையாண்டுட்டு இருந்தாங்க, அப்படியே தூங்கிட்டா. நாங்கள் வந்து சரி இன்னைக்குள்ளே எப்படியாவது இந்த பேண்ட்டை கற்றுக்கிட்டு தான் போகணுன்னு சொல்லிட்டு நாங்கள் இருந்தோம். கடைசியில் அவளும் தூங்கிட்டான்ட்டு கிளம்பலான்னு பார்த்தா கடைசியாக பார்த்தீங்கன்னா நாங்கள் தான் கிளாஸ் பார்த்தீங்கன்னா டுவெல் ஓ கிளாக் முடிஞ்சிருச்சு, டுவெல்லோ ஒன்னோ முடிஞ்சிருச்சு. ஆனால் எக்ஸ்ட்ரா ஒன் ஹவர் எங்களுக்காக இருந்து அந்த டீச்சர் சொல்லி கொடுத்தாங்க. ஸோ அந்த மாதிரி விஷயத்துலலாம் பார்க்கும்போது எங்களுக்கு ரொம்ப ரொம்ப பிடிக்கும் இந்த கிளாஸுக்கு வரக்கும். அவங்களே மிஷினு நூல் எல்லாமே தந்துடுவாங்க, கிளாத்து முதற்கொண்டு. ஜஸ்ட்டு நம்ம போய் கற்றுக்கிட்டா போதும், அவ்வளோ பொறுமையாக சூப்பராக சொல்லித் தருவாங்கங்க.
So if you push down again, there we go.